மீனா நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்க வந்து முத்து வராரு. வீட்டுல எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. இங்க பாருங்க, மீனா ஒரு மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆமா, அது எல்லாருக்குமே தான் தெரியுமே, அவங்க ஒரு மாதிரி தான் இருக்காங்க, எல்லாமே தப்பு தப்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கப்பா, நான் வந்துட்டு ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அங்க வந்து ஒரு சாமியார் இருக்காங்களாம், அவங்க வந்து ஒரு கயிறு கொடுத்தா அந்த பயம் எல்லாமே சரியாயிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. இல்லையே, சைக்காலஜிஸ்ட் ஏதாவது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாரு. வேற எங்கேயாவது போகலாம், ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இல்ல இவ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கா. அதுவும் அந்த ஊர்ல அந்த மனநல சரியில்லாத ஒருத்தன் இருந்தான்ல, அவன் சொன்னதுல இருந்தே இவ ஒரு மாதிரி தான் இருக்கா அப்படின்னு முத்து சொல்றாரு. சரிப்பா, நீ சைக்காலஜிஸ்ட் இதெல்லாம் கூட்டிட்டு போக தேவையில்ல, நீ என்ன பண்ற, நீ அந்த சாமியார் இருக்காங்களா கயிறு கட்டுற இடம், அங்கேயே நீ கூட்டிட்டு போ, சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. சரி வா மீனா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. போனா அந்த சாமியாரை போய் பாக்குறாங்க. அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நான் உன்கிட்ட மட்டும் பேசணும், நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க அப்படின்னு முத்து சொல்றாங்க. முத்து வெளியே இருக்காரு. அங்கிருந்து இங்க பாருமா, உன் மனசுல ஒரு முக்கியமான விஷயத்த போட்டு மறைச்சு வச்சிருக்க, எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த விஷயத்த வெளியே சொன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழியுன்றதுக்காக தான் நீ சொல்லாம இருக்க, எனக்கு தெரியும். இந்தா உங்க வீட்டுக்காருக்காக நான் ஒரு கயிறு தரேன், நீ சும்மா கட்டிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த கயிறு அப்படியே எடுத்துட்டு வெளியே வராங்க. என்ன மீனா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு முத்து. அதுவா ஒன்றும் இல்ல, பயம் போகிறதுக்கு இந்த கயிறை கட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க வந்து சிந்தாமணி வராங்க. அங்க வந்து முத்து மீனா ரெண்டு பேரும் பாக்குறாங்க. பார்த்தோன்னே, ஆமா நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க இந்த அம்மாவை பாக்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. அதுவா, இவங்க எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், எனக்கு எதனா ஒண்ணா இவங்க கிட்ட கேட்டுதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படி, ஆமா என்ன கயிறு எல்லாம் கட்டுறீங்க, ஓ பயமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க போய் ஃபர்ஸ்ட் ஒரு கயிறு வாங்கி கட்டுங்க, உங்களுக்கு வயித்தெரிச்சலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கயிறு வாங்கி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே போறாங்க உள்ள. சிந்தாமணி போயிட்டு அதே சாமியாரை பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க கிட்ட கேக்குறாங்க, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காது, உங்க பொண்ணு லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பா, அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சிந்தாமணி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே வீட்டுக்கு வராங்க. ரோகிணி யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படியாவது மீனா எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மீனா எப்பவுமே டென்ஷனாவே இருக்கிறதுனால அப்படியே பாக்குறாங்க. கிட்ட வந்து ரோகிணி பேசுறாங்க. இங்க பாருங்க மீனா, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, நீங்க வந்து எந்த உண்மையும் யாருக்கிட்டையுமே சொல்லிடாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எதுவா இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு நாள் தான் நீ டைம் கேட்டுட்டே இருப்ப, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, என்னால ஒரு வேலை கூட செய்யவே முடியல, ஒரு பொய்யை உள்ள வச்சுட்டு இருக்கிறதுனால எனக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்கு, நான் போயிட்டு யாருக்கையும் சொல்லவும் முடியல, எதுவுமே பண்ணவும் முடியல, எனக்கு எந்த வேலையும் ஆகவே இல்லை, ஒரு பூ கூட நான் மாத்தி தான் கொடுக்குறேன், என் மைண்டே சரியில்லை, எனக்கு இந்த மாதிரிலாம் மறைச்சு பழக்கமே இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணிடுவேன், எனக்கு பொய் சொல்லவே தெரியாது, ஆனால் உன்னால நான் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு வச்சுட்டு இருக்கேன், இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, வீட்டில் இருக்க எல்லாருமே என்னதான் தப்பா நினைப்பாங்க, இது ஒரு நாள் தெரிஞ்சா மீனா உனக்கு முன்னாடியே தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் என் மேலே கோவப்படுவார் அப்படின்னு மீனா அப்படியே கத்துறாங்க. மீனா தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, எதுவும் பண்ணிடாதீங்க, தயவு செய்து பண்ணிடாதீங்க அப்படின்னு ரோகிணி அப்படியே கெஞ்சுறாங்க. நீங்க போங்க இங்கேருந்து, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ள அப்படியே விஜயா பாக்குறாங்க, என்ன இவளுங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பேசிட்டு இருக்காளுங்க, அதே என்ன ரோகிணி போயிட்டு மீனா கிட்ட அப்படியே பேசுறா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா டென்ஷனாவே இருக்காங்க. அங்க வந்து மீனா வெளியே வராங்க.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா அத்தை ஒன்றும் இல்லை, அவங்க கொஞ்சம் டீ போட்டு தர சொன்னாங்க, என்னால் முடியாதுன்னு சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏன் நீ முடியாதுன்னு சொல்ற? அவ எவ்வளோ பெரிய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கா, எவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கா, எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு ரோகிணி எது கேட்டாலும் நீ பண்ணி கொடுக்கணும், புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க. அங்க வந்து முத்து பாக்குறாரு. ஏன் பண்ணணும் ஏன் பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாது, அவங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் அவங்க தான் பண்ணணும், என் பொண்டாட்டி தான் எல்லாமே பண்ணணுமா என்ன அப்படின்னு முத்து அப்படியே கத்துறாரு.